நாளிலே கூட கொண்டு வந்திருக்கிறோம் கர்த்தருடைய வார்த்தை. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கின சர்வ வல்ல தேவனுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தி இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காகவும் மனுஷிக்காகவும் பெரியவர்கள் சிறியவர்கள் யாவருக்காகவும் இந்த உலகத்திலே உயிரோடு கூட இருக்கிற எல்லா ஜனங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தி இந்த மக்களை ரட்சிக்கும்படியாக தம்முடைய சொந்த ஜீவனை கொடுத்த மெய்யான தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை பற்றி உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறோம். இன்றைக்கும் கூட நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம், உங்க வீடுகளிலே இருக்கலாம், நாங்கள் பேசுகிற வார்த்தை உங்கள் காதுகளிலே கேட்டுக்கொண்டிருக்கும். பிரியமான சகோதரனே சகோதரியே, உனக்கு ஒரு ரட்சிப்பு ஒரு மீட்பை கொடுக்கும்படியாக பரலோக தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களை உங்களுடைய சமூகத்தில் அனுப்பி இருக்கிறார். நாங்கள் வந்திருக்கிறோம், நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாங்களும் மாத்திரமல்ல, அநேக கர்த்தருடைய பிள்ளைகளை அவர் உங்களுக்காக அனுப்பியிருக்கிறார். அவர்களும் கர்த்தருடைய நல் வார்த்தைகளை சுவிசேஷமாய் உங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். பிரியமான சகோதரனே சகோதரியே, இதை கேட்டுக் கொண்டிருக்கிறவர்களே, எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் அன்பை நாங்கள் பெற்றது போல உங்களிடத்திலும் நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கிறோம். உலகத்திலே வந்த எல்லா மனுஷனுக்குள்ளும் ஒரு இருள் இருக்கிறது. உலகத்திலே மனிதனாய் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, அது ராஜா வீட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, ஏழை வீட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, அவர்களுக்குள்ளே ஒரு இருள் இருக்கிறது. அந்த இருளை நீக்கி அவர்களை உலகத்துக்கு வெளிச்சமாய் மாற்றுவதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக பிறந்து அவதாரம் எடுத்து வந்தார். அவர் வாழ்ந்ததற்கு இரண்டாயிரம் வருடங்களாக இயேசு கிறிஸ்து வாழ்ந்ததற்கு அநேக சரித்திரங்கள் இருக்கிறது, அநேக கர்த்தருடைய வரலாறுகள் இருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற புத்திமதி என்னவென்றால், வரப்போகிற மிகப்பெரிய ஆபத்துகள் இந்த உலகத்திலே நாம் பார்த்திருப்போம். அநேக கொள்ளை நோய்கள் வந்திருக்கிறது, அநேக உபத்திரவங்கள் வந்திருக்கிறது, அநேக நிலநடுக்கங்கள் வந்திருக்கிறது, அநேக பெருமழைகள் வந்திருக்கிறது, அநேக யுத்தங்கள் வந்திருக்கிறது, சண்டைகள் வந்திருக்கிறது. உலகங்களின் யுத்தங்களும் அங்காங்கே நாம் கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இப்படியாக வரப்போகிற இந்த மகா பெரிய ஆபத்துக்களில் இருந்து நீங்களும் உங்களுடைய குடும்பமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமாக இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவனும் கெட்டு அழிந்து நரகத்துக்கு போவது எனக்கு சித்தமில்லை என்று சொல்லுகிறார். ஆகவே அவர் தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு நேராக அனுப்பி இருக்கிறார். ஒருவனும் என்னிடத்திலே வந்து மரணத்தை காணாதிருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும்படியாக. ரட்சிப்பு என்றால் நீயும் உன் வீட்டாரும் உன் குடும்பத்தினர்களும் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதியில் இருந்தும் பலவிதமான நிந்தனைகளில் இருந்தும் போராட்டங்களில் இருந்தும் அவமானங்களில் இருந்தும் ஒரு வெற்றியான வாழ்க்கை, ஒரு விடுதலையான வாழ்க்கை, ஒரு உயர்வான வாழ்க்கை, ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை, அநேகருக்கு பிரயோஜனமாய் நீங்கள் இருக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவினாலே உங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். பிரியமான சகோதரனே, சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நாங்க உங்களிடத்திலே பணிவாய் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல, உங்க இல்லத்துல, உங்கள் படுக்கை அறையில நீங்கள் வியாதியா இருந்தாலும் சரி, நாங்கள் சொல்லக்கூடிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை, அவருடைய வசனம் உங்களை விடுதலையாக்கும், உங்களை உயிர்ப்பிக்கும், உங்களுக்கு ஒரு வெற்றி வாழ்க்கையை கொடுக்கும். நீங்கள் இயேசு கிறிஸ்து உங்க இருதயத்துல கூப்பிட்டு பாருங்க. அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் மகிமை மாட்சிமை படைத்தவராய் இருக்கிறார். அந்த சராசரங்களை சிருஷ்டித்து படைத்து உருவாக்கின சர்வேஸ்வரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். பிரியமானவர்களே, உங்களுடைய வீட்டில இருந்து உங்க இருதயத்துல உங்களுடைய வாயினால நீங்க அறிக்கை செய்து உங்க இருதயத்துல விசுவாசிங்க. நீங்க ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? உங்க வாயினால இயேசுவே ஆண்டவர் என்று நீங்க அறிக்கை செய்து இயேசுவே தேவனுடைய குமாரன் என்பதை நீங்கள் உங்க இருதயத்துல விசுவாசிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாகும். நீங்க எங்க போகவும் வேண்டாம், வெளியில வரவும் வேண்டாம். உங்களுடைய வீடுகளுக்கு அருகாமையில் இருக்கிற திருச்சபைகளுக்கு சென்றால் போதும். நாங்களும் கூட இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இரட்சகராகிய இயேசு, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு உங்களுக்காக உங்கள் மேலே வைத்த கிருபை தேவனுடைய இரக்கத்தினாலே உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை அனுப்பி கொண்டே இருக்கிறார். இதற்கு மேலும் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க மாட்டோம் என்று இல்லாதபடிக்கு ஒரு எச்சரிப்பு உள்ளவர்களாய் மாறுங்கள் பிரியமானவர்களே. அதுவே எங்களுக்கு வாஞ்சையா இருக்கிறது, அதுவே எங்கள் தேவனுடைய பிரியமா இருக்கிறது. எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமா இருக்கிறது. இந்த உலகத்திலே வந்து பிறந்த எல்லா மனிதர்களும் இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தினாலே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்று அவருக்காக உண்மையாய் உத்தமமாய் வாழும் பொழுது பரலோகத்தின் தேவன் அவர்களுக்கு ஒரு உண்மையான வாழ்க்கையை, அவர்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையிலே நீங்கள் பங்கு பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய சித்தமாகவும் எங்களுடைய வாஞ்ச விருப்பமாகவும் இருக்கிறது அல்லாமல் பரலோக தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே உங்களிடத்துல நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம்.